Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome back to Ammu's homestyle. இன்றைக்கி வீடியோவில் ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி தாங்க உங்களோட ஷேர் பண்ணிக்க போகிறேன். அதாவது தப்பி தவறையும் கூட இந்த பத்து பொருட்களை நம்ம தானமாக கொடுத்தோம் அப்படின்னா நம்ம வீட்டில் இருக்கிற மகாலட்சுமி தாயார் கோபித்து கொண்டு வெளியே போயிடுவாங்க அப்படின்னு சொல்லப்படுதுங்க. பொதுவாகவே நம்ம வீட்டு பெரியவங்களாம் சொல்லுவாங்க, பொழுது போனால் இந்த பொருட்களெல்லாம் கொடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி. அதிலும் குறிப்பாக இந்த பத்து பொருட்களை நம்ம கொடுக்கும்போது நம்ம வீட்டில் அளவில்லாத கஷ்டம் வரும். மகாலட்சுமி தாயார் வெளியே போயிட்டாங்க அப்படின்னாலே கஷ்டம் தானே வரும். அந்த பத்து பொருட்கள் என்னென்ன அப்படின்றத தான் இன்னைக்கு வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். பல பயனுள்ள தகவல்கள் இந்த வீடியோவில் இருக்குங்க. வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நாம் சம்பாதிக்கிற சம்பாத்தியத்தில் ஒரு பகுதியை வந்து தானமாக கொடுக்கணும் அப்படின்னு சாஸ்திரம் சொல்லுதுங்க. ரொம்ப இல்லாதவங்களுக்கு ஒரு வேளை சாப்பாடாவது கொடுக்கணுங்க. தானத்திலே சிறந்த தானம் அன்னதானம் சொல்லுவாங்க, அப்படி இல்லைங்களா? அதனால ஒருத்தருக்காவது சாப்பாடு வாங்கி கொடுக்கணும். நம்மக்கிட்ட என்ன அதிகமாக இருக்குதோ அதை வந்து ஒரு பகுதியை வந்து தானமாக கொடுக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த தானத்தை கூட எப்படி தரணும் அப்படின்னா வலது கை கொடுக்கறது இடது கைக்கு கூட தெரியக்கூடாதாங்க. அந்த மாதிரி தானம் கொடுக்கணுமா. அதாவது நாம் தானம் கொடுக்கறத பற்றி பெருமையாக நினச்சி மற்றவங்க கிட்ட சொல்லக்கூடாதுங்க. அந்த மாதிரி அளிக்கிற தானத்தின் மூலம் பல மடங்கு பலன் நமக்கு வந்து சேருங்க. அந்த மாதிரி பலன் நமக்கு பல மடங்கு வந்து சேர்ந்தாலும் நம்ம வந்து பலனை எதிர்பார்த்து தானம் கொடுக்கக்கூடாது. இதுவும் முக்கியமான விஷயங்க. இந்த தானம் கொடுக்கறதுனால இந்த பலன் நமக்கு கிடைக்கும் அப்படின்னு எதிர்பார்த்து கொடுக்கக்கூடாது. மற்றவங்களோட வலியை உணர்ந்து, மற்றவங்களோட பசியை உணர்ந்து, மற்றவங்களோட தேவைகளை உணர்ந்து நான் அவங்க கேட்கறதுக்கு முன்னாடியே நாமளாக கொடுக்குறோம் பார்த்தீங்களா, அந்த தானம் ரொம்ப சிறந்த தானங்க. ஒரு சிலர் வந்து இந்த தானம் கொடு உனக்கு இந்த பிரச்சனை தீரும், இந்த தானம் கொடு இந்த பிரச்சனை தீரும் சொல்லி எல்லாம் செய்வோம். அதுக்கு வந்து பலன் அந்த அளவுக்கு நமக்கு கிடைக்காது அப்படின்னு சொல்றாங்க. மற்றவங்கள தேவை இருந்து நாமே கொடுக்குறோம் பார்த்தீங்களா, இவங்க பசியோடு இருக்கிறாங்க, இவங்களுக்கு இது தேவை, இது நம்ம கொடுக்கணும். இவங்க ட்ரெஸ் இல்லாமல் இருக்கிறாங்க, இவங்களுக்கு புது ட்ரெஸ் வாங்கி கொடுக்கணும். இப்போ ரோட்டோரத்துலலாம் இந்த மழை சீசனில் கம்பளி இல்லாமல் குளிருக்காக இருப்பாங்க, கொடை வாங்கி கொடுக்குறது, இதெல்லாமே தானத்தில் ரொம்ப சிறந்த தானமாக சொல்லப்படுதுங்க. தானம் கொடுக்கறது ரொம்ப சிறந்த விஷயமா இருந்தாலும் தானமாக கொடுக்கும் சில பொருட்கள் தானம் கொடுக்கறவங்களோட அதிர்ஷ்டத்தையும் குறைச்சிடும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அதனால தான் தானம் கொடுக்கறதுக்கு முன்னாடி எந்த பொருட்களை எல்லாம் தானமாக கொடுக்கக்கூடாது அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அந்த வகையில எந்தெந்த பொருட்களை தானமாக கொடுக்கக்கூடாது அப்படின்றத நாம தெரிஞ்சுக்கணுங்க. ஃபர்ஸ்ட் நாம வந்து தானம் கொடுக்குற அளவுக்கு இருந்தாதான் மற்றவங்களுக்கு கொடுக்க முடியும். நாம இந்த விஷயம்லாம் தெரியாம கொடுத்து நாமளே கஷ்டப்பட்டோம் அப்படின்னா மற்றவங்களுக்கு எப்படி கொடுக்க முடியும் இல்லைங்களா? அதனால என்னென்ன பொருட்களை எல்லாம் தானம் கொடுக்கக்கூடாது, இந்த பொருளெல்லாம் கொடுத்தா கண்டிப்பாக மகாலட்சுமி தாயார் நம்ம வீட்டை விட்டு போயிடுவாங்க அப்படின்னு சொல்லப்படுதுங்க. மகாலட்சுமி தாயாருக்கு பிடித்தமான பொருட்களை ஒன்று கல்லுப்பு.
கல்லுப்பு அப்படின்றது மகாலட்சுமியோட அம்சமாக பார்க்கப்படுதுங்க. அப்படிப்பட்ட கல்லுப்பினை நாமும் தானமாக பெறக்கூடாது, மற்றவங்களுக்கும் தானமாக கொடுக்கக்கூடாது. ஒருவேளை உப்பினை நாம் தானமாக கொடுத்துட்டோம் அப்படின்னா நம்முடைய வீட்டில் குடியிருக்கும் மகாலட்சுமி தாயானவள் வெளியே போயிடுவாங்க, அதுவும் கோபத்தோடு போயிடுவாங்க அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அதனால எக்காரணத்தை கொண்டும் உப்பை கொண்டு தானமாக கொடுக்கவே கூடாதுங்க. உப்பை தானமாகவும் நாம் வாங்கக்கூடாது. இதை ஞாபகத்தில் வச்சுக்கணுங்க. ரெண்டாவது விஷயம் வந்து நாம் வந்து துணிகளை தானமாக கொடுப்போம். ஆனால் அந்த துணி கிழிந்த துணிகளாக இருக்கக்கூடாதுங்க. கிழிஞ்ச துணிகளை மற்றவங்களுக்கு தானமாக கொடுத்தோம் அப்படின்னா நம்மளுடைய வீட்டில் வறுமை நிலை ஏற்பட்டுடுங்க. அதனால நல்ல நிலையில இருக்கிற துணிகளை மட்டுமே நாம் தானமாக கொடுக்கணுங்க. இப்போ வந்து நிறைய பேர் ஆசிரமத்துக்காகலாம் துணி வந்து கேட்குறாங்க அப்படின்னா நம்மளால போடவே முடியாத துணிகளை கண்டிப்பாக தானமாக கொடுக்கக்கூடாதுங்க. அப்படி கொடுக்கறதுனால புண்ணியம் வந்து சேராதுங்க, பாவம் தான் வந்து சேரும். நம்ம ஒரு ட்ரெஸ் எடுத்துருக்குறோம், ஒரு நாலஞ்சு தரம் தான் போட்டிருக்கிறோம், புதுசாக தான் இருக்குது அப்படின்னா அதை துவைச்சி நல்ல நிலைமையில இருக்கிற துணியை மட்டும்தான் கொடுக்கணும். இதை வந்து ஞாபகத்தில் வச்சுக்கணுங்க. ஒரு சிலர்லாம் வந்து தானமாக கேட்குறாங்கன்னு கிழிஞ்ச துணிங்க, அதுக்கப்புறமா போடவே முடியாத துணிகளெல்லாம் வந்து நம்ம வந்து தானம் கொடுக்குறோம், இதனால நமக்கு நல்ல பலன் கிடைச்சிரும் அப்படின்னு கொடுக்குறாங்க. அதை போய் அதை எடுத்துகிட்டு போகிற அவங்களாலே அதை யூஸ் பண்ண முடியாது இல்லைங்களா? எத்தனை போகிற பொருள் அவங்க யூஸ் பண்ணணும், அதுக்கு தான் நம்ம தானம் கொடுக்குறது. என்னை பொறுத்தவரையும் பழைய துணிகளை தானமாக கொடுக்கறத விட நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு குறைந்த விலையில கூட புதுசாக துணி எடுத்து கொடுக்கறது ரொம்ப நல்லதுங்க. அடுத்து மூணாவது விஷயம் வந்து விளக்குங்க. நம்ம வீட்டில் பயன்படுத்துகிற அகல் விளக்கு, அப்படி இல்லைன்னா காமாட்சி அம்மன் விளக்கு, அது எந்த விளக்காக இருந்தாலும் அதை வந்து மற்றவங்களுக்கு தானமாக கொடுக்கக்கூடாதுங்க. விளக்குல தான் எல்லா தெய்வங்களும் குடிக்கொண்டிருப்பாங்க. அப்படிப்பட்ட விளக்கினை நம்ம தானமாக கொடுத்துட்டோம் அப்படின்னா நமது வீட்டில் இருக்கிற தெய்வ சக்தி தானாகவே குறைஞ்சிடுங்க. அதனால எந்த நிலைமையில இருந்தாலும் மற்றவங்களுக்கு தானமாக கொடுக்கக்கூடாது. ஒருவேளை நம்ம விளக்க மாற்றணும், பழசாயிடுச்சு விளக்க மாற்றணும்னா கடையில் கொடுத்துட்டு புது விளக்கு வாங்கலாமா தவிர மற்றவங்களுக்கு அதை வந்து தானமாக கொடுக்கக்கூடாது. அடுத்த முக்கியமான விஷயம் வந்து கூர்மையான பொருட்களை ஒருபோதும் நம்ம தானமாக கொடுக்கக்கூடாதுங்க. நம்ம வீட்டில் இருக்கிற கூர்மையான பொருட்கள், அதாவது கத்தி, ஊசி, அருகாமனை போன்ற பொருட்களை நம்ம தானமாக கொடுக்கவே கூடாது. கூர்மையான பொருட்களை தானமாக கொடுத்தோம் அப்படின்னா வீட்டில் துரதிருஷ்டத்தை வர வைக்குங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம யாருக்கு தானமாக இந்த பொருட்களை கொடுக்குறோமோ அவங்களுக்கும் நமக்கும் இடையே பகை வந்துடும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அதனாலதான் இந்த பொருட்களை நம்ம எக்காரணத்தை கொண்டும் தானமாக கொடுக்கக்கூடாதுங்க. அதுக்கு வந்து தானத்திலே சிறந்த தானம் அப்படின்னா அன்னதானங்க. தானத்தில் சிறந்த தானமா அன்னதானத்தை கொடுக்கறதுனால புண்ணியம் கிடைக்கும். ஆனா உணவு கெட்டு போன பொருட்களை தானமாக கொடுக்க கூடாதுங்க. அப்படி கொடுத்தீங்க அப்படின்னா செலவுகள் அதிகமாக ஏற்படுங்க. அது மட்டும் இல்லாம அது நம்மையும் நமது தலைமுறையும் பாதிக்கும். அதனால பழைய உணவுகளை எப்பவுமே தானமா கொடுக்காதீங்க. அதுவும் கெட்டு போன உணவுகளை தானமா கொடுக்கவே கொடுக்காதீங்க. அடுத்து வந்து பழைய பாத்திரங்க. நம்ம வீட்டில் பயன்படுத்தாத அல்லது விரிசல் விட்ட பாத்திரங்களை மற்றவங்களுக்கு தானமாக கொடுக்கக்கூடாது. அதிலும் குறிப்பாக நாம் பயன்படுத்தாத குடத்தை ஒருத்தருக்கு தானமாக கொடுக்கவே கொடுக்கக்கூடாதுங்க. இப்படி செஞ்சோம் அப்படின்னா நம்ம வீட்டில் தரித்திரம் அப்படின்றது கண்டிப்பாக ஏற்படுங்க.
அடுத்து வந்து தொடப்பம். மகாலட்சுமி தாயார் விரும்பி வாசம் செய்யும் பொருட்களை ஒன்று தாங்க இந்த தொடப்பம். தொடப்பத்தை ஒருத்தருக்கு தானமாக கொடுக்கக்கூடாது. தொடப்பம் மகாலட்சுமி தாயார் வாசம் செய்ய பொருட்களை ஒன்றாக பார்க்கப்படுதுங்க. அதனால தொடப்பத்தை மற்றவங்களுக்கு கொடுத்தா நமது வீட்டில் செல்வத்தை, நம்ம வீட்டில் இருக்கிற செல்வத்தை மற்றவங்களுக்கு கொடுப்பதற்கு சமம் அப்படின்னு சொல்லப்படுது. இப்போ நம்ம வீடு காலி பண்ணிட்டு போகிறோம், வாடகை வீட்டில் இருக்கிறோம், நம்ம தொடப்பத்தை அங்கே விட்டுட்டு போகக்கூடாதுங்க. பயன்படுத்த முடியாத நிலைமையில இருக்குது அப்படின்னா அதை பிச்சு கூட போட்டுடலாமே தவிர அந்த தொடப்பத்தை அந்த வீட்டுக்கு புதுசாக வரவங்க பயன்படுத்தக்கூடாது அப்படின்னு சொல்லப்படுதுங்க. பொதுவாகவே தொடப்பம் அது எந்த நிலைமையில இருந்தால், நம்மளால் பயன்படுத்த முடியாத நிலைமையில இருந்தால் அதை நம்ம பிச்சு போட்டு கொளுத்தி கூட விட்டுடலாமே தவிர்த்து அதை வந்து மற்றவங்களுக்கு பயன்படுத்த கொடுக்கக்கூடாதுங்க. எப்பவுமே தொடப்பம், அந்த குப்பை அள்ளுற முறம் இதை வந்து சுத்தமாக வச்சுருக்கணுங்க. ஏன்னா மகாலட்சுமி தாயார் விரும்பி வாசம் செய்கிற இடத்துல தொடப்பமும் முறமும் ஒன்று அப்படின்றதுனால அதை சுத்தமாக வச்சிருக்கணும். ஒரு சிலர் வீட்டிலலாம் பார்த்தீங்கன்னா அந்த முறத்தையும் சரி அந்த தொடப்பத்தையும் சரி பார்க்கறதுக்கே அருவருப்பாக இருக்கும். அந்த நிலைமையில வச்சுருப்பாங்க. தொடப்பத்தை வந்து மற்றவங்க கண்ணுக்கு தெரியாமையும் வைக்கிறது ரொம்ப நல்ல விஷயங்க. கதவுக்கு பின்னாடி மற்றவங்க வந்தாங்களா அந்த தொடப்பத்தை பார்க்கக்கூடாத அளவுக்கு நம்ம வீட்டில் வந்து தொடப்பம் வைக்கணுங்க. அடுத்து வந்து மணி பர்ஸுங்க. ஆண்கள் பயன்படுத்தும் மணி பர்ஸாக இருந்தாலும் சரி, இல்லை பெண்கள் பயன்படுத்தும் பேக்குகளாக இருந்தாலும் சரி, நாம் அதை பயன்படுத்தலை அப்படின்னா அதை வந்து மற்றவங்களுக்கு தானமாக தந்துடுவோம். ஆனால் அப்படி செய்யக்கூடாது. ஏன்னா பணம் புழங்குவதற்கு நம்ம வீட்டில் பல வகையான பரிகாரத்தை நாம் வந்து செஞ்சுருப்போம். அதுக்கு வந்து மூல காரணமாக இருக்கிறது இந்த மணி பர்ஸு தாங்க. அதில் நிறைய பணம் வச்சுருப்போம், நகை வச்சுருப்போம். பணம் அதிகமாக சே சேரணும் அப்படின்றதுக்காக சில தாந்திரிக பரிகாரங்கள்லாம் நம்ம செஞ்சுருப்போம். அதனால அதுக்கு மகாலட்சுமி தாயாரோட வாசம் அந்த பர்ஸில் இருக்கும். அதை வந்து மற்றவங்களுக்கு தானமாக கொடுக்கும்போது நம்ம வீட்டில் இருக்கிற செல்வம் வந்து மற்றவங்களுக்கு போயிடும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அதனால எந்த மணி பர்ஸையும் நம்ம தானமாக கொடுக்கக்கூடாது. அடுத்து வந்து நம்மளுடைய படுக்கை விரிப்புங்க. படுக்கை அறை பொருட்களான தலையணை, பாய், படுக்கை விரிப்பு முதலிய பொருட்களை மற்றவங்களுக்கு தானமாக கொடுக்கக்கூடாது. நம்ம வீட்டில் நிறைய பெட்ஷீட் கவர் இருக்குது, நிறைய பாய் இருக்குது, நிறைய தலையணை இருக்குது. நம்ம தங்கச்சி வீட்டுக்கு கொடுக்கலாம், நம்ம அம்மா வீட்டுக்கு கொடுக்கலாம், இல்லை நம்மளுக்கு தெரிஞ்சவங்களுக்கு கொடுக்கலாம், இல்லாதவங்களுக்கு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி நம்ம பயன்படுத்தாமல் கூட இருந்திருக்கலாம். அதை நம்ம வாங்கி சும்மா கூட வச்சுருந்துருக்கலாம். அப்படி இருந்தால் கூட அந்த பொருட்களை மற்றவங்களுக்கு கொடுக்கக்கூடாது. ஒருவேளை அந்த பொருட்களை நம்ம தானமாக கொடுத்தா நம்ம வீட்டில் தரித்திரம் ஏற்பட வாய்ப்பு இருக்குது அப்படின்னும் சொல்லப்படுதுங்க. அதனால இந்த பொருட்களை வந்து தானம் கொடுக்கறத தவிர்க்கிறது நல்லதுங்க. அடுத்து வந்து அலங்கார பொருட்கள்ங்க. நம்ம வீட்டு அலங்காரத்துக்காக பல பொருட்களை நம்ம வாங்கி வச்சிருப்போம். அதாவது குதிரை பொம்மை, பசு பொம்மை, யானை பொம்மை, இது போன்ற பொம்மைகளை வாங்கி வச்சிருப்போம். இல்லை வந்து ஏதாவது ஃபோட்டோஸ்லாம் கூட அழகழகாக வாங்கி வச்சிருப்போம். பொதுவாக இந்த பொருட்கள் எல்லாமே ஐஸ்வர்யம் நிறைந்த பொருட்களாக கருதப்படுதுங்க. இதை நம்ம வீட்டுக்கு வர்றவங்களுக்கு ஒருபோதும் தானமாக கொடுக்கக்கூடாதுங்க. ஒருவேளை நம்ம தானமாக கொடுத்துட்டோம் அப்படின்னா நம்ம வீட்டில் லக்ஷ்மி கடாட்சம் குறைஞ்சிடும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. நம்ம பயன்படுத்தாமல் தானே இருக்கிறோம், இதை வந்து மற்றவங்களுக்கு கொடுக்கலாம் அப்படின்னு. ஏன்னா நம்ம வீட்டுக்கு வர ஒவ்வொரு பொருட்களுமே வந்து மகாலட்சுமி அம்சம் பொருந்திய பொருட்கள் தான். பொதுவாகவே பார்த்துக்கோங்க, தினமுமே ரெண்டு வேளை விளக்கேற்றுறோம். ரெண்டு வேளையுமே நம்ம வந்து நம்மளால முடிஞ்ச பூஜைகளை செய்கிறோம். வெள்ளிக்கிழமையில செவ்வாய்க்கிழமையில மந்திரங்கள்லாம் சொல்கிறோம். இது எல்லாமே இந்த வீடானது அப்படியே கிரகத்தி வச்சிட்டு இருக்கோங்க. அந்த பொருட்களை நம்ம தானமாக கொடுக்கும்போது நம்ம வீட்டில் இருக்கிற மகாலட்சுமி தாயார் வந்து வெளியே போயிடுவாங்க. அதுவும் சாதாரணமாக போக மாட்டாங்க போக மாட்டாங்களாங்க.
கோவச்சுக்கிட்டு போயிடுவாங்களாம். மகாலட்சுமி தாயார் கோவிச்சுக்கிட்டு நம்ம வீட்டை விட்டு போனால் நம்ம நிலைமை என்ன ஆகும் பாருங்க. அப்படின்னு பார்த்தா நீங்கள் சொல்கிறத பார்த்தா எந்த பொருளுமே தானமாகவே கொடுக்கக்கூடாதா அப்படின்ற சந்தேகம் உங்களுக்கு வரலாம். தானம் கொடுக்கலாம். இப்போ ஒரு அவசரத்தில் இருக்காங்க, உயிர் போகிற நிலைமையில இருக்கிறாங்க அப்படின்னு அப்படின்ற நிலைமையில நாம் வந்து இந்த சாஸ்திர சம்பிரதாயம்லாம் பார்க்கணுன்ற அவசியம் கிடையாதுங்க. நமக்கு தேவை அந்த உயிரை காப்பாற்றுறது. அந்த நேரத்தில் நம்ம கொடுத்து உதவி பண்ணலாம். மற்றபடி மற்ற நேரங்களில் இதெல்லாம் கொடுக்கறத நம்ம தவிர்த்துக்கிறது நல்லதுங்க. அதுலேயும் குறிப்பாக இந்த பொருட்களை தானம் செய்யவே செய்யாதீங்க. உங்களுக்கு தேவை இருக்குது அப்படின்னா புதுசாக கூட வாங்கி கொடுங்க, வீட்டில் இருக்கிற பொருட்களை கொடுக்காதீங்க. இன்றைக்கி வீடியோவில் நிறைய விஷயங்களை உங்களோட ஷேர் பண்ணிக்கிட்டேங்க. இது வந்து நமக்கு எல்லாருக்குமே பொதுவாக தெரிஞ்ச விஷயந்தான். இந்த பொருட்களை எல்லாம் கொடுக்கக்கூடாது அப்படின்னு நம்மளுடைய அம்மா சொல்லியிருப்பாங்க, தாத்தா பாட்டியெல்லாம் சொல்லியிருப்பாங்க. அதிலும் ஏன் கொடுக்கக்கூடாது அப்படின்ற காரணத்தை தெரிஞ்சுக்கிட்டு நாம் அதை பயன்படுத்தும் போது, அதை செய்யும் போது அதுக்கு பலன் நமக்கு அதிகமாகவே கிடைக்குங்க. இதுவரை நீங்கள் இந்த தப்பெல்லாம் செஞ்சுருந்தீங்க அப்படின்னா தயவு செஞ்சு மாற்றிக்கோங்க. கண்டிப்பாக வாழ்க்கையில் நல்ல மாற்றங்கள் தெரியுங்க. வீடியோவில் நிறைய விஷயங்களை உங்களோட ஷேர் பண்ணிக்கிட்டதில் எனக்கு ரொம்ப சந்தோஷம். வீடியோவில் நான் சொன்ன விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா ப்ளீஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணி விடுங்க, அவங்களும் பலனடையட்டும். இன்னொரு எளிமையான ஆன்மீக தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றியும் வணக்கமும். Take care and bye friends.